கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் திருப்பூரை சார்ந்த சகோதரி ஆனந்தி என்கிற சகோதரிக்காக அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக அவங்க கேட்ட ஜெப விண்ணப்பம், மகள் ஜெபாவிற்கு நல்ல கிறிஸ்தவ மணமகன் கிடைக்க வேண்டும், திருமணத்தில் காணப்படுகிற தடைகள் எல்லாம் மாற வேண்டும். அன்பு தாயாருக்கு அதனுடைய மகளுடைய திருமணம் தான் மிக முக்கியமான ஒரு காரியம். அதை கர்த்தர் நடத்தி கொடுக்கணும். நான் சொல்கிறேன், கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டில் எனக்குன்னு சொல்லி யாரும் இல்லை, எனக்குன்னு சொல்லி உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லை, ஆனால் கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று தாவீது சொன்னது போல அன்பு சகோதரி ஆனந்திக்கு கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, திருப்பூரை சார்ந்த அன்பு சகோதரி ஆனந்தி என்கிற அன்பு சகோதரிக்காக விசேஷமாய் நான் ஜெபிக்கிறேன். நாங்கள் ஜெபிக்கிறோம். என்ன செய்ய போகிறேன்? சில பிரச்சனை இருக்கிறது, அதெல்லாம் எப்படி மாறும் என்று கண்ணீரோடு இருக்கிற உடைய அன்பு மகளுடைய கண்ணீரை துடைத்தருளுவீராக. மகளுடைய திருமணத்தை நான் எப்படி நடத்த முடியும்? இந்த திருமண காரியங்களுக்கு எனக்கு என்ன பண்ண முடியும்? எனக்கு தெரியவில்லையே. ஆண்டவரே, நல்ல ஆசீர்வாதமான ரட்சிக்கப்பட்ட நல்ல ஒரு மணமகனை கர்த்தர் அழைத்து வருவீராக. திருமண காரியத்தில் இருக்கிற தடைகள் மாறி ஆசீர்வாதமாய் திருமணம் நடக்கணும். உற்றா உறவினர்கள், சொந்தம் பந்தம், ஆண்டவரே இவர்களுக்கு பழகினவர்கள், ஆண்டவரே அத்தனை பேரும் ஆச்சரியப்படுகிற வண்ணமா அன்பு மகளுடைய ஜெபாவுடைய திருமணம் நடக்கட்டும். மீகா ஏழு பதினைஞ்சின் படி உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் அதிசயங்களை காண செய்யும். யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய குடும்பத்திலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் மாறட்டும். பிள்ளைகளை உயர்ந்த நிலைமையிலே கர்த்தர் வையும். பிள்ளைகளுடைய திருமண காரியம் நடக்கட்டும். பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தாரும். பிள்ளைகளை மேன்மைப்படுத்தும். அப்படி செய்கிறதற்காய் உமக்கு நன்றி அப்பா. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம். இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் இருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, தோல்விகள் எல்லாவற்றையும் ஜெயத்தில் கர்த்தர் முடித்து கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். தோல்விகள் எல்லாவற்றையும் ஜெயமாக மாற்றுகிற தெய்வம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய இடத்துல நம்ம தோற்று போகிறோம்ல, நம்மளால் ஜெயிக்க முடியலைல்ல, ஏன் இந்த தோல்வி? என்னைக்காவது கேட்டிருக்கிறீங்களா? நான் தோற்றுக்கிட்டே இருக்கிறேனே, ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த தோல்வி? நீங்கள் ஆண்டவரிடத்தில் அதை கேட்கணும். ஏன் எனக்கு இந்த தோல்வி? நீங்கள் கேட்டிங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பான். பாருங்க, எரிகோங்கிற பெரிய பட்டணத்தை யோசுவா ஈஸியாக ஜெயிச்சிட்டான். அடுத்தது ஒரு சின்ன பட்டணம், ஆயி என்கிற ஒரு சின்ன பட்டணம். அந்த பட்டணத்தை போர் செய்யும் பொழுது அந்த பட்டணத்தை ஜெயிக்க முடியலை. அந்த பட்டணத்தில் தோற்று போயிட்டாங்க. அந்த ஆயி பட்டணத்து மக்கள் நிறைய இஸ்ரவேல் ஜனங்களை கொன்னுட்டாங்க. இப்போ யோசுவாவுக்கு ஒரு மிக வேதனையான காரியம். ஒரு பெரிய பட்டணத்தை எரிகோவையே பிடிச்சிட்டோம். இப்போ எரிகோவை பிடிச்சதை கேள்விப்பட்ட உடனே மற்ற எல்லா நாட்டில் உள்ளவங்களும் இவங்க கிட்ட நிற்க முடியாது, இவங்க யுத்தத்தில் ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் ஆயி என்கிற சின்ன பட்டணத்தில் தோற்று போனதுனால இஸ்ரவேல் ஜனங்களை குறித்தான ஒரு நல்ல எண்ணம் உடஞ்சிட்டு, இந்த ஒரு சின்ன ஆயி பட்டணத்தை கூட பிடிக்கலன்னா இவங்களை ஈஸியாக ஜெயிச்சிடலாம், எல்லாரும் எங்களை வேதனைப்படுத்துவாங்களே அப்படின்னு யோசுவா தன்னுடைய ஆடைகளை கிழிச்சு மண்ணில் முகம் குப்பர கிடக்கிறான். நீங்கள் வாஸ்து பாருங்க, யோசுவா ஏழாவது அதிகாரம் பனி பத்துலேருந்து நீங்கள் வாஸ்து பாருங்க. அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு பன்னிரெண்டு பதிமூணில், எலும்பு நீ ஏன் இப்படி கிடக்கிற? ஆண்டவரே, என் தோல்விக்கு காரணம் என்ன? உன் தோல்விக்கு காரணம் உன்னுடைய ஜெயந்தான். எரிகோவை நீ ஜெயிச்சில்ல, அந்த எரிகோ பட்டணத்தில் கொஞ்சம் பொருட்களை களவாய் திருடி வச்சிட்டாங்க. இச்சாய், நீ இதை சுத்தம் பண்ணலைன்னா, இதை நீ சரி செய்யலைன்னா நீ யுத்தத்தில் ஜெயிக்க முடியாது, நான் உன் கூட இருக்க மாட்டேன். யோசுவா தப்பு பண்ணலை, புரிந்து கொள்ளுங்க. யோசுவாவோடு இருந்தவங்க தான் தப்பு பண்ணியிருக்கிறாங்க. அது யோசுவாவை டச் பண்ணியிருக்குது. நீங்கள் தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க, உங்களோடு இருந்தவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க. அது உங்கள் வாழ்க்கையும் பாதிக்கும், உங்கள் வாழ்க்கையும் பாதிக்கும். இப்போ யோசுவா எழும்பி ஜனங்களை பரிசுத்தப்படுத்துகிறான்.
ஆகா ஆகான் என்கிற அந்த மனுஷன் மேலே விழுந்துச்சு சீட்டு. அந்த மனுஷனை விசாரிக்கும் பொழுது தான் நான் இதெல்லாம் திருடுன்னு அவனை கொன்று போட்டாங்க. யோசுவா எட்டாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தில் கர்த்தர் சொல்றார், மறுபடியும் அந்த ஆயி பட்டணத்துக்கு போ, அதை நீ பிடிப்பு. ஈஸியாக அந்த ஆயி பட்டணத்தை பிடிச்சிட்டாங்க. தோல்வியை கர்த்தர் ஜெயமாய் மாற்றினார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய எல்லா காரியத்திலையும் ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். உங்கள் எல்லா காரியமும் ஜெயமாய் மாறும். உங்கள் எல்லா விதத்துலையும் கர்த்தர் ஜெயம் கொடுப்பான். ஏன் தெரியுமா? ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தி ஏழில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ரோமர் எட்டு முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்க. நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோமே. இயேசு இந்த பூமியில் இருக்கும் பொழுது ஒரு அழகான வாக்குத்தத்தத்தை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காரு, நம்மளை மோட்டிவேட் பண்ணியிருக்கிறாரு. யோவான் பதினாறு முப்பத்தி மூணில் உபத்திரவம் ஒன்று திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்கிறேன், ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். தானியேல் ஆறு பத்தில் தானியேல் போராடி ஜெபிக்கிறான், மூன்று வேளை ஜெபிக்கிறான். தானியேல் ஆறு இருபத்தி எட்டில் தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. தானியேல் ஜெயிக்கிறதுக்கு காரணம் ஜெபம். பாருங்க, யோசுவா யுத்த களத்தில் அமலேக்கோட யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறான். மோசே மலை உச்சியில் கோலை பிடிச்சிட்டு இருக்கிறான். வேதம் சொல்கிறது யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனம், மோசேயுடைய கை அசந்து போகும் பொழுது யோசுவா தோத்து போகிறான். மோசேயுடைய கை உயர்த்தப்படும் பொழுது யோசுவா ஜெயிக்கிறான். அப்போ யோசுவா ஜெயிக்கிறதுக்கும் தோத்து போகிறதுக்கும் மோசேயுடைய கையில் இருக்குது. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கிறதுக்கும் தோத்து போகிறதுக்கும் உங்களுடைய முழங்காலில் இருக்குது. உங்களுடைய ஜெபத்தில் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஜெபம் பண்ணுங்க, ஜெயத்தை பெறுங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, உடைய காரியம் எல்லாம் ஜெயமாக இருக்கட்டும். அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாகும். ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.